ஆயில் வந்து நல்லா கொஞ்சம் ஹீட் பண்ணி பண்ணி அப்ளை பண்ணுறப்போ என்ன ஆகும்னா மசில்ஸ் வந்து ஃப்ரீ ஆகும். மசில்ஸ் வந்து இலக்கம் கொடுக்கும். மசில்ஸ் இலக்கம் கொடுத்து மசில்ஸ் வந்து நல்லா சுருங்கி விரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா மசில்ஸ் ஊடால இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் நல்லா சீராக நம்மளுக்கு பாய ஆரம்பிச்சிரும். ரத்த ஓட்டம் நல்லா போக ஆரம்பிச்சது அப்படின்னாவே பைய பைய நம்மளுக்கு வலி குறைய ஆரம்பிச்சிரும். மசில்ஸ் இருகல் தன்மை நம்மளுக்கு குறைய குறையும் பெயின் குறைய ஆரம்பிச்சிரும். அப்போ நம்மளுக்கு அழகாக நம்மளால் வந்து மூவ் பண்ண முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக கீழே குனிஞ்சு திங்ஸ் எடுக்க ஆரம்பிப்பாங்க, கீழே குனிஞ்சு நிமிர ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி நம்மளுக்கு மூமெண்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நரம்பு அழுத்தல், நரம்பு இப்படி பிடிச்சிட்டு இருக்குது, அதுவும் நம்மளுக்கு விட்டுரும். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நம்ம மூமெண்ட்ஸ் கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா அந்த டிஸ்கை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆனுலர் ஃபைபர் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும். அது கூடி வந்துடும். எப்படி நம்மளுக்கு எலும்பெல்லாம் நம்மளுக்கு உடையுது, ஃப்ராக்சர் ஆகுதுல்ல, அது கூடி வருது பார்த்திங்களா, அதே மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி எக்ஸசைஸ் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ரெகுலராக பண்ண பண்ண என்ன ஆகும்னா ஆனுலர் ஃபைபர் வந்து திரும்பி கூடி வந்து அது ஒட்டிக்கும். ஒட்டிக்கிடுச்சுன்னா உள்ளுக்குள்ளே திருப்பி வந்து அந்த டிஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிட், அந்த ஜெல்லு மாதிரி இருக்கிறது திருப்பி நம்மளுக்கு ஊறி வந்துக்கும். இது மாதிரி தான் நம்மளுக்கு ஹீல் ஆகும். இதை விட்டுட்டு நம்ம சர்ஜரி பண்ணி நம்ம ஹீல் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது திருப்பி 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 வலியை உண்டு பண்ணிவிடும். அதுக்கப்புறமா சில பேர்த்துக்கெலாம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர் சர்ஜரிக்கு அப்புறம் வந்து சுத்தமாக வந்து காலில் உணர்ச்சி இல்லாமல் போயிடும். சில பேர் அதுக்கப்புறமா வீல் சேர் அப்படியே ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சர்ஜரிக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சு, சர்ஜரிக்கு முன்னாடி வரைக்கும் கூட வலியோடு இருந்தேன், நல்லா நடந்துட்டு தான் இருந்தேன், ஆனால் சர்ஜரி முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேஷண்ட்ஸ் வந்து அது மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் முதுகு தண்டுவட வலி, கழுத்து வலி இருந்தது அப்படின்னா சர்ஜரி இல்லாமலேயே நம்ம சரி பண்ணி கொண்டு வர முடியும்.